மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய அதிசயங்களை பற்றி, பிரம்மாண்டங்களை பற்றி, சில மர்மங்களை பற்றி, மாய தேசத்தை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். மேற்கு தொடர்ச்சி மலை அப்படின்னு சொன்னாலே வந்து பிரம்மாண்டம் தான். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள், நம்ம அறியப்படாத தகவல்கள் நிறைய இருக்குது. அந்த வகையில் இப்போ மேகமலை வன உயிரின சரணாலயத்தில் பார்த்தீங்கன்னா கம்பம் பள்ளத்தாக்கு மற்றும் கண்டமனூர் பகுதிகளை உள்ளடக்கினதான் இந்த மேகமலை. இது வந்து யானைகள் காப்பகமாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த காப்பகத்தில் யானைகள் மட்டும் இல்லை, புலிகள் நிறைய இருக்குது. சாம்பல் நிற அணில்கள் வந்து இங்கேயும் நிறைய இருக்குது. பழந்தினி வவ்வால், அப்புறம் குரங்குகளில் பார்த்தீங்கன்னா அனுமன் மந்தி, சிங்கவால் குரங்கு, நீலகிரி மந்தி இதெல்லாம் இருக்குது. புலி, சிறுத்தை, காட்டு மாடு, யானை இதுவும் அதிகமாக இருக்குது. இந்த மூன்று முகம் கொண்ட ருத்ராட்சம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மரங்கள் வந்து இங்கே இருக்குது. அதுவும் வந்து அதிகமாக கிடையாது, பதினெட்டு மரம் தான் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மரங்களை ரொம்ப பத்திரமா பாதுகாத்துட்டு இருக்காங்க. குறிஞ்சி மலர் இங்கே பூக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மலை முகடுகள் பகுதிகளில் வரையாடு இருக்கு இல்லையா, அதுவும் நிறைய நடமாடுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மேகமலை பகுதியில். அடுத்து இருக்கக்கூடியது ஆனைமலை புலிகள் காப்பகம். மிக மிக முக்கியமான காப்பகம் இந்த ஆனைமலை புலிகள் காப்பகம். இது ஏறக்குறைய வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு புள்ளி ஐந்து ஒன்பது சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் இருக்கக்கூடிய வெப்பமண்டல காடு தான் இந்த ஆனைமலை புலிகள் காப்பகம். இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் மற்றும் தேசிய பூங்கா அப்படின்னு சொல்லி இதுக்கு பேர் சொல்லி அழைக்கிறாங்க. மேற்கு தொடர்ச்சி மலையில தென் பகுதியில பாலக்காட்டு கணவாய்க்கு பக்கத்துல தான் இந்த புலிகள் காப்பகம் இருக்கு. இந்த காப்பகம் வந்து கோவை, திருப்பூர், திண்டுக்கல் மாவட்டங்களை உள்ளடக்கி இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல சரணாலயமாக மாற்றப்பட்டிருக்கு. இந்த காப்பகத்தை பறவைகளின் சொர்க்கம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஏகப்பட்ட பறவைகள் இந்த பகுதியில இருக்கு. இருநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட பறவை இனங்களும் இங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஆனைமலை புலிகள் காப்பகத்துக்கு சொந்தமாகவும் நிறைய பறவைகள் தனித்துவமாகவும் அங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட தனித்துவமான தாவரங்கள் மற்றும் மரங்களை கொண்டது. இதுலேயே சுமார் நாற்பது மருத்துவம் குணம் வாய்ந்த தாவரங்கள் இங்கே இருக்கதாக நம்புறாங்க. அந்த காலத்துலலாம் வந்து நாட்டு மருந்துலாம் தயாரிக்கிறதுக்கு இதை பயன்படுத்தியிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய வன உயிரினங்கள் பார்த்தீங்கன்னா வங்காள புலி, இந்திய பாங்கோலின் அலங்குன்னு சொல்லுவாங்களே அது, சிறுத்தை, ராட்சச அணில், அப்புறம் நீர்நாய், சோம்பல் கரடி, வர கரடியிலேயே சோம்பல் கரடி, மனிதனை மாதிரி அங்கேயும் சோம்பல்லாம் இருப்பாங்க போல, சாம்பார் மான், பூனை, நீலகிரி லங்கூர், நீலகிரி குரங்கு, அப்புறம் சின்ன எலி, அதாவது நம்ம வீடுகளெல்லாம் இருக்குல்ல அது மாதிரி சின்ன சின்ன எலிகள், அப்புறம் காட்டெருமை, பழுப்பு கீரி, சிங்கவால் குரங்கு, நீலகிரி வரையாடுன்னு சொல்கிறாங்க, அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது பார்க்குறதுக்கு. நம்முடைய யானைகள் இதெல்லாம் நிறைய இருக்குது. இது போக பறவைகளும் நிறைய இருக்குது. பறவைகளில் வானம்பாடின்னு சொல்லக்கூடிய மலபார் உட்ஸ்ட்ரைக்னு சொல்லுவாங்க, அது இருக்குது. அப்புறம் கருப்பு புல்புல், வெள்ளைத்தலை நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது, அகன்றவால் புல் பறவை, நீலகிரி பறவை, நீலகிரி ப்ளூ ராபின், வெள்ளை வயிற்று நீல ராபின், நீலகிரி ஃப்ளை கேச்சர், அதாவது நீலகிரி ஈ பிடிப்பான்னு சொல்லுவாங்க, அதான் ஃப்ளை கேச்சர்னு சொல்லுவாங்க. இது போக ஆரஞ்சு மற்றும் கருப்பு கலரில் கூட இந்த ஃப்ளை கேச்சர் இருக்குமா, அந்த ஈ பிடிக்கக்கூடிய பறவை. இன்னும் வந்து இளநீல கருஞ்சிவப்பு தேன் சிட்டு நம்ம ஊரெல்லாம் பார்க்குறோம் இல்லையா இது. அப்புறம் வயநாட்டில் இருக்கக்கூடிய அந்த சிரிக்கக்கூடிய ஒரு பறவைன்னு சொல்லுவாங்க, அது இருக்குது. நீலகிரி சிரிக்கும் பறவை இருக்குது. இன்னும் சொன்னால் அந்த சுடர் தொண்டை பறவை அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு இந்த தொண்டை பகுதியில் கொஞ்சம் தீ எரியிற மாதிரி சிவப்பு கலரில் இருக்கும், அதுக்காக இந்த பேர். சாம்பல் தலை இசை எழுப்பும் பறவை, அது ஒரு பாடுறதே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். மலபார் வானம்பாடின்னு ஒரு பறவை இருக்குது. நீலகிரி பூங்கொத்தி, மலபார் ஃபார்பெட், அப்புறம் வெள்ளை கன்னப்பறவை, மலபார் இருவாட்சி, மலபார் கிளி, மலபார் இம்பீரியல் புறா, அதை மலபார் புறான்னு சொல்கிறாங்க. நீலகிரி மரப்புறா, நீலகிரி மரப்புறால நீலகிரி பகுதியில் மட்டும்தான் இருக்கும்னு நம்ம நினச்சோம், ஆனால் இந்த பகுதியில் அந்த பறவைகள் நிறைய இருக்குது. இனி விலங்குகள் பார்த்தீங்கன்னா சொல்லவே வேண்டாம். சின்ன சின்ன விலங்குகள், அதாவது நம்ம இந்திய பனை அணில், இந்திய முள்ளம்பன்றி, தேவாங்கு, கீரி, இந்த கோடு போட்ட கழுத்துள்ள கீரி, புனுகு பூனை, ஆசிய மரநாய், குல்லாய் குரங்கு, சாம்பல் நிற மந்தி, காட்டுப்பன்றி, அப்புறம் சிறுத்தை புலி, காட்டுப்பூனை, சிறுத்தை பூனை, பொன் நிறத்தில் இருக்கக்கூடிய குள்ளநரி, இதெல்லாமே இருக்கு. இந்த தென்மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான தாவரங்கள் இங்கே அதிகமாக காணப்படுது. ஏறக்குறைய ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தாவர இனங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. கால மாற்றத்தால் பார்த்தீங்கன்னா இந்த காடுகளில் இருக்கக்கூடிய இந்த பறவைகள், இந்த விலங்குகள் வந்துலாம் அழியக்கூடிய சூழ்நிலைக்கு இருக்கு. அதாவது வேட்டையாடக்கூடியது ஒரு பக்கம் இருந்தாலும் காலநிலை மாற்றம், வெப்பத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத அல்லது அதிகமான குளிரை ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலை வரும்போது தான் இந்த அழிவுக்கு காரணமாக இருக்கு, இல்லை மழை இல்லாமல் போறதுனால. இந்த சுற்றுச்சூழல்னால புனுகு பூனை, காட்டு பூனை, சிங்கவால் குரங்கு போன்றவைகள் அழிந்து வரக்கூடிய நிலையில் இந்த வன உயிரினங்களுடைய குறிப்பிடத்தக்க வகையில் இந்த விலங்குகளை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எல்லாருக்கும் உண்டு. அதனால தான் இந்த சரணாலயங்களில் தான் இதை பாதுகாக்கிறாங்க. அதே மாதிரி சதுரவாய் கருப்பு புல்புல் பறவை, மலபார் உஷ்ரைக் பறவை, அகன்றவால் புல் பறவை, இதெல்லாம் வந்து அழியக்கூடிய நிலைமையில தான் இருக்கு. எருமை கழுகுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரிதான பறவை இனம், இது கொஞ்சம் பார்க்க ரொம்ப பெரிய கழுகா இருக்கும். இந்த பறவை இனம் வந்து அழியக்கூடிய நிலைமையில இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இன்னும் வந்து நம்ம நிறைய பகுதிகளில் தேசிய பூங்காக்கள்லாம் என்ன மாதிரியான பறவைகள் விலங்குகள் இருக்கு, இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய அதிசயங்கள் இன்னும் எவ்வளவு நீண்டுட்டே இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
மேற்கு தொடர்ச்சி மலை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்.